இப்போ வந்து வணக்கம் வைக்கிறோம்ல, வணக்கத்துக்கு என்ன காரணம்? நம்ம ஆட்கள் ரெண்டு ஆள் நம்ம நம்முடைய கலாச்சாரப்படி ரெண்டு கையும் கை கூப்பி வணக்கம் வைக்கிறது தான் வணக்கம் அப்படிங்கிறது. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா பணிவுன்னு அர்த்தம். ரெண்டு கை கூப்பி வணக்கம் வைக்கிறதுக்கு வந்து பணிவுன்னு அர்த்தம். எப்படின்னா இயலாமை தான். உங்கள் முன்பு ஒரு இயலாமையை உணர்வு. இப்போ கடவுளை பார்த்து வணங்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, கடவுள்னா நான் உங்கள் முன்பு ஒரு பணிவாக இருக்கும். ரெண்டு கையும் சேர்த்துட்டேன்னு வச்சுக்கோங்க, நம்மளால் எதுவுமே செய்ய முடியாது. ஒரு இப்போ நம்ம வந்து எதையாவது செய்யணும் அப்படின்னா ரெண்டு கையும் தனித்தனியாக தான் இருக்கணும். தனித்தனியாக இருந்தால் தான் எதையாவது செய்ய முடியும். அதுவே ரெண்டு சேர்த்துட்டிங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ கையை கட்டி போடுறாங்கல்ல, ஏதாவது உங்கள் கையை கட்டி போட்டுருவாங்க, நீங்கள் எதுவுமே செய்ய முடியாதபடிக்கு உங்கள் கையை கட்டி போடுவாங்கல்ல, என் கையை கட்டி போட்டீங்க அப்படின்றாங்கல்ல. அப்போது இது ஒரு இயலாமை. இந்த ரெண்டு கையும் சேர்க்கறதுங்கிறது ஒரு இயலாமை. உங்கள் முன்பு இப்போ ஒருத்தரை பார்த்து நம்ம வணங்குறோம் அப்படின்னா, நான் உங்கள் முன்பு ஒரு எளியவனாக, எதுவும் செய்ய முடியாதவனாக உணர்கிறேன், உங்கள் முன்பு நான் பணிகிறேன். பணிவு, அது ஒரு பணிவை வெளிப்படுத்தும் விதமாக நான் உங்கள் முன்பு ஒரு ஒரு பணிவை பெறுகிறேன், பணிவை உணர்கிறேன், ஒரு இயலாமையை உணர்கிறேன், நீங்கள் தான் பெரியவர் அப்படிங்கிறத வெளிப்படுத்தும் விதமாக என்ன பண்ணுறோம், ரெண்டு கையை சேர்த்துடுறோம். இதுதான் வந்து வணக்கத்திற்கான அறிவு ஒரு இது. நான் ஒரு வீடியோவில் பார்த்தேன், வணக்கத்துக்கு என்ன காரணம்னா அவர் ஒரு புதிய ஒரு விளக்கம் கொடுத்தார். அவர் தெரிஞ்சதை அவர் சொல்கிறார், தப்பு இல்லை. அவர் என்ன சொன்னார்னா, இது சாப்பிட்ற கை, இது கழுவுற கை, நான் வந்து ரெண்டையும் ஒரே மாதிரி சமமாக நினைக்கிறேன், தாழ்வாக நினைக்கல அப்படின்னு அவர் சொன்னார். அப்போ தான் எனக்கு எனக்கே இந்த இதுக்கு என்ன அர்த்தமாக இருக்குது, இது உண்மையாக பொய்யான்னா அது கண்டிப்பாக அது வந்து தவறான புரிதல் தான். அப்போ நான் இதுக்கு என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னா, அப்போ இது ரெண்டு கையும் சேர்க்கும்போது நம்மளால் எதுவுமே செய்ய முடியாது. அப்போ ஒருத்தரை பார்த்து நம்ம கையெடுத்து கும்பிடுறோம், நீங்கள் கடவுளை கடவுளை பெருசாக நினைக்கிறீங்க, ஒரு சிலையை பார்த்து இவர் தான் கடவுள் அப்படின்னு இப்போ அவரை பெருசாக நினைக்கிறீங்க. அப்போ அவர்கிட்ட முன்பு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்கள் கடவுளே உங்கள் முன்பு நான் இயலாமையே உணர்கிறேன், எதுவும் செய்ய முடியாதவனாக, செய்ய முடியாத ஒருவராக நான் உணர்கிறேன், நீங்கள் தான் பெரிய ஆள் அப்படின்னு பணிவை வெளிப்படுத்தும் விதமாக தான் ரெண்டு கையை சேர்க்குறாங்க, ரெண்டு கையை சேர்க்குறாங்க. நம்ம எந்த ஒரு செயலை செய்வதாக இருந்தாலும் கையை த கை தனித்தனியாக இருந்தால் தான் செய்ய முடியும். அப்போ ஒருத்தர்கிட்ட போய் நம்ம ரெண்டு கையை தொங்க விட்டு, ரெண்டு கையும் த சைடில் தொங்க விட்டு ஐயா வணக்கம் அப்படின்னு சொன்னால் அதில் வந்து பணிவே இல்லை, அப்படி தானே? வணக்கம் இப்படி தான் சொல்லுவியா அப்படின்னு கேட்பாங்கல்ல. இப்போ வந்து இதுவே ஜப்பானில் போனீங்கன்னு வைங்களேன், தலை குனிஞ்சு வணக்கம் வைப்பாங்க. அப்போ நம்ம வணக்கமே அப்படி தான் வைக்கணும். நம்ம செய்கிற தப்பு நிமிர்ந்துக்கிட்டு வணக்கம் வைக்கிறோம், நம்மகிட்ட பணிவு இல்லை, சும்மா வெறும் ஒரு இயந்திரத்தனமாக வணக்கம் வைக்கிறோம்னு அர்த்தம். அது ஒரு கையை வச்சு வணக்கம் வைக்கிறோம், ஒரு கையை வச்சு வணக்கம் வைக்கிறோம். அதுவே ஜப்பானில் போனீங்கன்னா குனிஞ்சு, ஆனால் இந்த மாதிரி கும்பிடுவாங்க, கும்பிட மாட்டாங்க, குனிஞ்சு வணக்கம் வைப்பாங்க. அது ஒரு பணிவு தானே. குனிகிறோம் அப்படிங்கிறதே ஒரு பணிவு தான், பணிவு தான். ஆனால் இந்திய நாம் எப்படி வணக்கம் வைக்கணும் வைக்கணும் அப்படின்னா, நம்முடைய வணக்கம் பார்த்திங்கன்னா ரொம்ப அற்புதமானது. இப்போ ஜப்பானியர்களாவது குனிவாங்க, ஆனால் ரெண்டு கையும் தனித்தனியாக தான் இருக்கும். அதுவே பார்த்திங்கன்னா நம்ம ஆட்கள் வந்து ரெண்டு கையும் சேர்த்துட்டு குனிவாங்க. பாருங்கள் எவ்வளோ பெரிய பணிவு பாருங்கள். எதுவுமே செய்ய முடியும், உங்கள் முன்பு நான் என்னை ஒரு இயலாதவனாக உணர்கிறேன், ஒரு பணிவை பெறுகிறேன், நீங்கள் தான் பெரிய ஆள் அப்படின்னு சொல்லிட்டு கும்பிடுறது. ஒரு நீ கடவுளை பெருசாக, கடவுள் அது ஒரு மூட நம்பிக்கை தான் இருந்தாலும் கடவுளை பார்த்து கையெடுத்து கும்பிடுது. கடவுளை நீங்கள் தான் பெரியவர்கள், உங்கள் முன்பு நான் ஒரு இயலாமையை உணர்கிறேன், என்னால் எதுவும் செய்ய முடியாது, பாருங்கள் என் கை சேர்த்து வைக்கப்பட்டிருக்கிறது, இப்பொழுது நான் உங்களை நான் உங்களை பார்க்கும்போது நான் ஒரு இயலாமையை உணர்கிறேன், நீங்கள் தான் பெரியாள். ஒரு பணிவை எனது பணிவை வெளிப்படுத்தும் விதமாக கும்பிடுறது. அதுக்கு பதிலுக்கு தான் இப்போ நீங்கள் பெரியவரை பார்த்து கையெடுத்து கும்பிடுறீங்க. அப்போனா நீங்கள் கையெடுத்து கும்பிட்றதுக்கும் அவர் உங்களை பார்த்து கையெடுத்து கும்பிட்றதுக்கும் வணக்கம் அப்படின்ற நீங்கள் எப்படின்றீங்க, அவங்களும் வணக்கன்றாங்க. அப்போ அதுக்கு என்ன காரணம்? அவரும் வந்து நீ இப்போ நீங்கள் தான் பெரியவர்னு சொல்லிட்டு ஒரு பெரியவரை பார்த்து நீங்கள் கையெடுத்து கும்பிட்டீங்க. அப்போ அந்த பெரியவரும் ஏன் கையெடுத்து கும்பிட்றாரு? உங்கள் பணிவை ஏற்றுக்கொள்கிறார். ஏற்றுக்கொள்ளும் விதமாக அல்லது வாங்க நம்ம ரெண்டு பேரும் ஒன்று அப்படின்னு கூட நீங்கள் எதாவது அர்த்தம் சொல்லலாம். அது நம்ம ரெண்டு பேரும் ஒன்று, பாருங்கள் நீங்கள் இது நான் இது, ஆ நம்ம ரெண்டு ஒன்று, அல்லது உங்கள் பணிவை நான் ஏற்றுக்கிட்டேன், எல்லோரும் அப்படி தான். அதுக்கு நம்ம ஏதாவது ஒரு அர்த்தம் சொல்லிக்கலாம். அதனால் வந்து இப்போ வணக்கத்துக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த ரெண்டு கையும் சேர்ந்துச்சுன்னா நம்ம குனிகிறோம், குனிஞ்சு நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம நான் ஒரு இயலாமையை உணர்கிறேன், ஒரு பணிவை வெளிப்படுத்தும் விதமாக தான் இந்த வணக்கம் என்பது ரெண்டு கையும் சேர்ந்து குனிஞ்சு அந்த உடலிலும் ஒரு பணிவு, ஒரு உடல் மொழி, பணிவு பணிவு சார்ந்த ஒரு உடல் மொழி, குனிஞ்சு ரெண்டு கையும் சேர்த்து நான் ஒரு இயலாமையை, எனது பணிவை ஏற்றுக்கொள்ளுங்கள், நீங்கள் எனது பணிவை ஏற்றுக்கொள், உங்கள் முன்பு நான் என்னை சிறியவனாக சிறியவராக உணர்கிறேன், நீங்கள் தான் பெரியாள் அப்படின்னு சொல்கிற விதமாக தான் ரெண்டு கையெடுத்து கும்பிடுறதுக்கான காரணமாக இருக்கிறது.